Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் மான்சா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கார் டாட்டா மான்சா ஆரோ மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், குத்ரஜி இன்ஜின் தான் இருக்குது. ஓனர் ஒரு ஓனர் வரும், டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3/8/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி இல்லை. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,60,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கும் சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் மாட்டியா நிக்கர் தான் போட்டிருக்கு. டயர் பணம் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான். கார் பார்க்க வேண்டாங்க தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 37 PT 2299 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர், டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,60,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank for வாட்சிங்.